அடுத்ததாக சமூக சீர்திருத்தமே என்று சொல்வதற்காக தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக தருவதற்காக அன்பிற்கினிய பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் வருகிறார்கள். அன்பிற்கினிய தோழமை, சிறந்த பேச்சாளர், முனைவர் தமிழ்ச்செல்வன்.
நடுவர் உள்ளிட்ட அவைக்கு முதற்கண் வணக்கம். தமிழ் சான்றோர்களே, தமிழ் ஆன்றோர்களே, இன்றைய தினம் பொன்னால் எழுதப்பட வேண்டிய நாள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவருடைய வழிவந்த அனைவரும் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத பற்றி நிறைய பேர் வந்து கவிதைகள் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சி. எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க. இவங்க சமுதாயம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, சமுதாயம் என்ன என்ன நடுவுரை?
நான் எதனா சொல்ல போய் ஆமா
குடும்பங்களுடைய தொகுப்பு இல்லைங்களா? குடும்பங்களுடைய தொகுப்பு அப்படின்னு வச்சுங்க, இல்ல மனிதர்களுடைய தொகுப்புன்னு வச்சுங்க.
ம்
முதல்ல நேரடியா சமுதாயத்தை திருத்துறதுக்கு பாரதிதாசன் போகலைங்க. முதல்ல அவர் வந்து ஆரம்பிச்சது வந்து தமிழ் உணர்வோட ஆரம்பிச்சாருங்க. இன்னைக்கு நம்ம ஏன் இங்க எல்லாரும் சேர்ந்திருக்கோம்? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எம்ஏ தமிழ் படிச்சிருக்காங்களா? எம்ஏ பிஹெச்டி பண்ணியிருக்காங்களா? இங்க வந்து இல்லையே.
அதானே.
எல்லாரும் நம்ம வந்து என்ன தமிழ் உணர்வு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம்.
ஆ பலே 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 பலே,
இதுல இருந்தே தெரியுது முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாரதிதாசன் எடுத்த முக்கியமான விஷயம் வந்து தமிழ் உணர்வு தான்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
தாய் தாய்ப்பால் ஊட்டினால் பாரதிதாசன் தமிழ் பால் ஊட்டினார்.
ஆ கை தட்டலாம் நீங்களாம், அப்பதான் சீக்கிரமா முடிப்பாங்க.
அதனால்தான் நம்ம இங்க இருக்கோம் இல்லைங்களா? மொழி மொழி அப்படின்றது ஒரு உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு அப்படின்றது வந்து நம்ம வந்து இது வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கோம்.
ம்
ஆனா அதே மொழியை வச்சு புரட்சி செஞ்சிருக்காங்க, அதே மொழியை வச்சு கவிதை செஞ்சிருக்காங்க, அதே மொழியை வச்சு நிறைய நாடகங்கள் எல்லாமே எழுதியிருக்காங்க. இந்த வரிசை இந்த வரிசையில தமிழுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும், அதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஏதாவது ஒரு பொருள், ஒரு புஸ்தகம் எடுக்கிறோம், ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கு, அது நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அகராதி வந்து எடுத்து பார்ப்போம். நம்ம வந்து தமிழுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வார்த்தைகளுக்கு வந்து பொருள் தெரியலன்னா நம்ம அந்த அகராதி எடுத்து பார்ப்போம்.
ம் ம்
தமிழுக்கு ஒரு அகராதி வேணும் அப்படின்னா நீங்க பாரதிதாசனை பிடிச்சிக்கலாம்.
ம்
ஏன்னா அவரு சொல்லாத வார்த்தைகளும் இல்லை, அவருடைய சொல்லாடல் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையா இருக்கிறதால எல்லாரையும் போய் சேர்ந்துச்சு. ஒண்ணு.
ம்
ரெண்டாவது பாருங்க, மொழி எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அப்படின்னா, மொழி எந்த அளவுக்கு வந்து வளர்ந்திருக்கோ, செம்மார்ந்திருக்கோ, செழுமையா இருக்கோ, அந்த அளவுக்கு வந்து இனம் வளரும்.
ஆ
இனத்துடைய வளர்ச்சி தான் அந்த குழு, அந்த இனத்துடைய வளர்ச்சி தான் நாட்டுடைய வளர்ச்சி.
ம்
அப்ப முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனா மொழி இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து சொல்றோம், இப்போ பாரதிதாசன் ஒரு இடத்துல சொல்றாரு, சான்றாண்மை, சான்றாண்மை பத்தி பேசும்போது அவர் சொல்றார், சான்றாண்மை இவ்வுலகில் தோன்ற துளிர்த்த தமிழ் மூன்றும் துளிர்த்ததென்று கொட்டும் முரசை.
ம்.
ஆங்கிலத்துல எங்கேயாவது இயல் தமிழ், இப்ப நம்ம சொல்ற மாதிரி தமிழ்ல இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நம்ம எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா ஆங்கிலத்துல எங்கேயாவது ஷேக்ஸ்பியர் எழுதின ஆங்கிலத்துல எங்கேயாவது வந்து இயல் ஆங்கிலம் இருக்கா? எங்கேயாவது இயல் இது இசை ஆங்கிலம் இருக்கா? நாடக ஆங்கிலம் இருக்கா? இந்த மாதிரிலாம் இல்லைங்க. அதாவது தமிழ் மொழியை வந்து ஒரு
இசைக்கு மொழியே வேறங்கய்யா அவங்களுதுல. இசைக்கு மொழியே வேற அவங்களுது.
ஆமா அந்த மாதிரி இருக்கிறதால இங்க வந்து முதல்ல வந்து இவங்க எடுத்துக்கிட்ட ஆதியம் ஆயுதம் வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து தமிழ். சரிங்களா? சரி, ஏன் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எப்படி இருக்கு தெரியுங்களா? ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் போயிருக்காங்க, ஒரு ஆசிரியை. அங்க வந்து போயிட்டு ஒரு மாணவனை கேட்டிருக்காங்க, அவன் ஏதோ ஒரு சின்ன ஒரு தவறு பண்ணிட்டான், நாளைக்கு நீ வரும்போது வந்து உங்களுடைய உங்க அப்பா கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாராமா.
ம்.
உடனே அந்த பையன் எனக்கு அப்பா இல்லை மிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த மிஸ்ஸுக்கு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. சரி, ஐயோ அப்பா இல்லாத பையனாட்டு இருக்கு, சரி அம்மா இருந்தால் அம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாராம்மா.
ம்.
இல்லை எனக்கு அம்மாவும் இல்லை மிஸ் அப்படின்னு சொன்னாராம்மா. ரொம்ப வருத்தப்பட்டாங்க அவங்க மே அவங்க அந்த டீச்சர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க அவங்க வந்து. அப்புறமா சரிப்பா நீ எங்கேருந்து தான் வர, நீ யார் கூட தான் இருக்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் மம்மி டேடி கூட இருக்கேன் அப்படின்னு நானம்மா.
<laughs>
இல்லைங்க, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த உணர்வு எப்படி ஆயிடுச்சுன்னா, வீட்டில் நம்ம வந்து தமிழ் பழக்கல, அதோடைய விளைவு தான் இப்படி இருக்கு எல்லாமே.
Mummy daddy.
ஆமாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. பாண்டிச்சேரியில பாரதிதாசன் பாக்குறாரு, புதுச்சேரியில சர்ச்சில் எல்லாமே லத்தீன் மொழியில வந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லத்தீன் மொழியில பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவங்க வந்து லத்தீன் மொழியில பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பிரெஞ்சு மொழியை தானே பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து மாத்துறாங்க. அவங்க வந்து அங்க இருக்கிறவங்க மாத்துறாங்க. இதை வந்து இவர் வந்து இவர் வந்து மனசுல எடுத்துக்கிறார். இவர் இதை மனசுல எடுத்துக்கிட்டு சமஸ்கிருத மொழியில மட்டும்தான் இறைவனை வழிபடணுமா, ஏன் தமிழ்ல வழிபடக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்து ஏற்படுதுங்க.
ம்.
அதோடைய விளைவுல தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்ற ஒரு இடம் எல்லா கோயில்களிலையுமே வந்து இருக்குங்க. இதுக்கு வந்து வழிகாட்டியவர், இதுக்கு வந்து எல்லாமே வந்து அடித்தளம் போட்டவர் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
அப்புறமா நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், இது எங்க இருந்துங்க கொடுத்தாரு?
அருமை, அருமை, அருமை.
முதல்ல குடும்பம் நல்லா இருந்தா சமுதாயம் நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருக்கணும்னா அவங்க வந்து தமிழ் படிக்கணும், தமிழ் உணர்வோட இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க வந்து முன்னேற முடியும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் சொன்னார், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னாரு. முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது, என்னோட உயிரே தமிழ் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்னும் வேற எதை கூட நீங்க வந்து அதை தொடர்புபடுத்தி பேச முடியும் உங்களால?
ம்.
அடுத்தது இன்னொன்னு வந்து, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
ஆ.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு. இப்ப பிரச்சனையே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒற்றுமையின்மை தான்.
ம்.
அதனால்தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம வந்து. அடுத்தது பாரதிதாசன் ஊட்டிய தமிழ் உணர்வு எந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, வேற்று மொழிகள் தமிழ்நாட்டில் இன்னும் வந்து கால் பதிக்க முடியாத அளவிற்கு, திணிக்க முடியாத அளவிற்கு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய தன்மான உணர்வு, தமிழர்களுடைய உணர்வு.
அருமை, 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 அருமை. உண்மை, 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 உண்மை.
அடுத்து தமிழ் படித்தால்தான் பட்டம் என்ற ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னார் பாரதிதாசன். தமிழ் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருந்தா சமுதாயம் நல்லா இருக்கும், சமுதாயம் நல்லா இருந்தா நாடே நல்லா இருக்குங்க. அவர் ஆரம்பிச்சது எங்க இருந்துங்க? ஆரம்ப புள்ளி அப்படின்றது பாத்தீங்கன்னா தமிழ், தமிழ் உணர்வு ரெண்டு தான்.
ஆ, ஆ, ஆ.
சரிங்களா? அடுத்து பாருங்க, திரைப்படத்துல வந்து அதாவது பாத்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்றாரு அவர் வந்து, ஏழ்மையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள அனைவரும் நாணி நிற்க வேண்டும் அப்படின்னாரு.
பலே, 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 பலே.
ஒருத்தன் ஏழையா பிறந்துட்டான், அவனுக்கு வந்து படிப்பு இல்லை அப்படின்னா அங்க அது எல்லாருடைய குற்றம், எல்லாருடைய தப்பு அப்படின்னு சொல்ற சொல்றாரு அவர் வந்து. அடுத்து பாருங்க, அவருடைய அந்த சொல்லாடல் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்ல நிறைய புலவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம படிச்சிருக்கோம், தொல்காப்பியத்திலிருந்து வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்குரு நல்லுலகத்து, அதுல இருந்து படிச்சிருக்கோம் நம்ம வந்து எட்டு தொகை, பத்து பாட்டு, சங்க இலக்கியங்கள் எல்லாமே படிச்சிருக்கோம். ஆனாலுமே நமக்கு வந்து பாரதிதாசன் படிக்கும்போது ரொம்ப நெருக்கமா இருக்காரு நம்ம கூட. ஏன்னா அவர் பாமர மொழியில பேசினார், பாமர மொழியில பாட்டு எழுதினார். இதுக்கு ஒரு கோனார் நோட்ஸே தேவையில்லை. பாரதிதாசன் எழுதின பாடல் எல்லாருக்குமே புரியும். குப்பனுக்கு, சுப்பனுக்கு, நீலி, அன்னம் எல்லாருக்குமே புரியும். அந்த பேர்கள் எல்லாம் பாருங்க, அவர் சொல்ல வந்த விஷயத்தை வந்து அழகான தமிழில் ஒரு பாத்திரத்தின் மேல ஏற்று சொல்வார்.
ம்.
பாருங்க, இப்ப திரைப்படத்தை கூட வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு அவர். என்னன்னா, என் தமிழர் படம் எடுக்க ஆரம்பம் செய்தார், என் தமிழர் படம் எடுக்க ஆரம்பம் செய்தார், எடுத்தார்கள் ஒன்று பத்து நூறாக, ஒன்றேனும் தமிழர் உடை, தமிழர் நடை, தமிழர் பாவனை, தமிழ் மொழி எதுவும் இல்லை, தமிழே இல்லை அப்படின்றாரு.
ம், ம், ம்.
ஆனால் அது தமிழ் படம். இப்படிப்பட்ட ஒரு
தலைப்பே தமிழ் இல்லையா?
ஆமா இப்படிப்பட்ட ஒரு ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தை இவர் வந்து எல்லாத்தையும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அதே சமயத்தில் அதுக்கான தீர்வும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேற்று மொழி பேசுறோம் அப்படின்றது ஒரு இல்லாதவன், ஒரு இரவலன் பிச்சை எடுக்கலாம், ஒரு கோடீஸ்வரன் பிச்சை எடுக்கலாமாங்க?
மூவாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மொழி இன்னும் வந்து தோண்டிகிட்டே இருக்காங்க. கீழடியிலே அகழ்வாய் இருக்கு, இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பழைய ஆண்டுகள், இன்னும் பழைய வருஷங்க, இன்னும் நிறைய ஆண்டுகளுக்கு பழைய மொழி நம்மளுது. எப்படிப்பட்ட ஒரு சொல் வளம், பொருள் வளம் மிக்க ஒரு தமிழ் மொழி. இந்த மொழியை விட்டுட்டு நம்ம வேற மொழியில நம்ம வந்து பேசிட்டு இருக்கோங்களே, இது வந்து நமக்கு எப்படின்னா, இது வந்து ஒரு கோடீஸ்வரன் போய் பிச்சை எடுக்கிற ஒரு நிலைமை தாங்க. ஸோ இந்த நிலைமை வந்து உருவாக்கக்கூடாது. மேலும் சொல்லுங்க, இந்த நிலைமை வந்து உருவாக்கக்கூடாது.
ஆதலால்
பாரதிதாசன் தமிழருக்கு ஒரு பெரிய கொடுத்த ஒரு வரம், ஒரு கொடை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பாடல்கள். அந்த பாடல்கள் தமிழால், தமிழ் உணர்வால் மக்களையும் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் வழிநடத்தினார் என்றுதான் அனைவருக்கும் அறிந்ததே, நடுவருக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
நன்றி நன்றி.
அதனால் தமிழை இத்துடன் தமிழை பாரதிதாசன் வாசித்தார், நேசித்தார், பூசித்தார். நாமும் அதனை தொடர்வோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. சமூகத்திற்கு கடத்தப்படுகிறது. குடும்பம் சமூகமாகிறது, சமூகத்திலிருந்து நாடு செழிக்கிறது. ஆக ஒரு மொழியானது ஒருவருடைய உணர்வையும் தட்டி எழுப்பும் பொழுது அந்த ஒவ்வொரு குடும்பமும் வளர்கிறது, அதனால் அந்த சமூகம் வளர்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு இவங்க உடனே போர்க்கொடி தூக்கிடுவாங்க, பாருங்க அவர் என் சமூகத்தை பற்றி தானே பேசியிருக்கார். இல்லை, அவர் என்ன சொல்ல வராரு, முதல் புள்ளி எங்கே வேர் விடுகிறது என்று பாருங்கள். வேர் என்பது மொழியாக இருக்கிறது, அந்த வேரிலிருந்து தான் கிளைகள் வர வளர்கின்றன, கனிகள் வளர்கின்றன என்ற அழுத்தம் திருத்தமான கருத்தை தன் பக்கம் வைத்திருக்கிறார் தமிழ்ச்செல்வன் அவர்கள். அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி இந்த அவருடைய தமிழ் உணர்வே என்ற நிறைவு பேச்சாளராகவும் தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் சிறப்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதே போன்று சமூக சீர்திருத்தமே என்ற அணியினுடைய நிறைவு பேச்சாளராக பேராசிரியர் தேவி ராஜேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சிறந்த பேச்சாளர், நல்ல வாதம் செய்யக்கூடிய ஒரு திறமை உடையவர், சிறந்த கவிஞரும் கூட. அவருடைய சிறப்பான கருத்துக்களை கேட்போம். வாங்கம்மா.
வணக்கம். பாவேந்தர் அவர்கள் அடிப்படையில் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர் மக்களோடு பேசியவர், மக்களுக்காகவே பேசியவர். எதிரணியில தேன்மொழி மேடம் சொன்னாங்க,
ம்
தமிழ் உணர்வால தூங்கிட்டு இருக்கிறவங்கள தட்டி எழுப்பிடலான்னு. நடுவர் அவர்களே, தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பி உட்கார வச்சுட்டா போதுமா?
அதானே தெரியல எனக்கு கூட, வேற என்ன பண்ணுன்றீங்க?
பல சாதனைகள் புரியணும். தமிழராய் பிறந்த அனைவருக்குமே எல்லாருக்குமே கொஞ்சமாச்சும் தமிழ் உணர்வு இயற்கையாகவே இருக்கும்.
ம்
ஆனால் அதோட சேர்த்து சமூக சீர்திருத்த எண்ணம் இருந்தால் மட்டுமே தமிழையும் தமிழர்களையும் உலகத்தரத்திற்கு கொண்டு செல்ல முடியும்.
ஆ
அதை செய்தவர் பாவேந்தர்.
பலே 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 பலே.
முதல்ல அவர் சமூக சீர்திருத்த அடிப்படையாக அவர் நினைச்சது வந்து கல்வி தான். அதுலேயும் பெண் கல்வியை வந்து ரொம்ப ஆணித்தரமாக எல்லா இடங்களையும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அவருடைய கவிதைகளாக இருக்கட்டும், காப்பியங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஏன்னா பெண்கள் முன்னேறினா இந்த நாடே முன்னேறும், பெண்கள் வந்து குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு நாட்டுக்கு முக்கியம் அப்படின்றத அவர் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருந்தார். அறிவையர் கூட்டமெல்லாம் அறிவிலா கூட்டம் என்று நினைக்கும் தவறான சமூக சிந்தனைக்கு சவுக்கடி கொடுக்க நினைத்தார் பாவேந்தர்.
ம்.
அதாவது படியாத பெண்ணினால் தீமை என்ன பயன் விளைவிப்பால் இந்த ஊமை அப்படின்னும், நெடுந்தமிழ் நாடெனும் செல்வி நல்ல நிலை காண வைத்திடும் பெண்களின் கல்வி அப்படி சொல்லி பெண்களோட கல்வியை வந்து ஆஹ் முன்னிறுத்துறார் ஒவ்வொரு இடத்துலையும்.
ஆ பலே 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 பலே. ம்.
அதே மாதிரி கல்வியின்றி உரிமை இழந்து சிந்தனை அறியாமல் கண்டதெல்லாம் குடும்பம் என்றே கிடந்த பெண்கள் உலகத்தை பகுத்தறிவு பாதையில் கொண்டு செல்லவும் சமூகத்தில் பலவீனர்கள் என்பதை மாற்றிடவும் தான் வீரத்தாய் அப்படின்ற ஒரு காவியத்தை அவர் படைச்சாரு. அந்த ஒரு காவியத்துல மொத்த சமூக மாற்றத்துக்கான சிந்தனைகளை வந்து அவர் புகுத்தினாரு.
ம்.
அதே எத்தனை வஞ்சகம் அவ அவங்களுக்கு பின்னாடி இருந்தாலும் அத்தனையும் வந்து பெண்களால் வந்து தவிடுபொடி ஆக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பினார்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்கம்மா.
அதுல வந்து அந்த வீரத்தாய் காவியத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தேசம், எல்லாருக்கும் உடைமையெல்லாம், எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் ஆகுகவே, எல்லாருக்கும் கல்வி சுகாதாரம் வாய்த்திடுக, எல்லாருக்கும் நல்ல இதயம் பொருத்திடுக அப்படின்னு இந்த காலகட்டத்துக்கும் தேவையானதை அப்பவே அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா வீரத்தாய் வந்து விஜயராணின்ற அரசி, அவங்க கணவனை இழந்தவங்க. அவங்களுக்கு ஒரு மகன், அவன் தான் இளவரசன். அவர் வந்து மதுவுக்கு அடிமை ஆயிட்டாரு. அதனால அவர் வந்து நாட்டை பத்தி யோசிக்கல, மக்களை பத்தி யோசிக்கல, எதுவுமே பண்ணல. அதனால என்னாச்சு, எதிரிகள் எல்லாம் நாட்டை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்திருக்கும் போது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அப்ப இந்த அம்மா விஜயராணி அவங்க வந்து சமயோஜித புத்தியோட தன்னுடைய மகனையும் எதிரிகிட்டேன்னு காப்பாத்துறாங்க, நாட்டையும் காப்பாத்துறாங்க. கடைசியா மக்கள் எல்லாம் சொல்றாங்க, உங்க மகன் தான் வந்து ராஜாவாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வீரத்தாய் அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல என் பையன் அரசனாக வேண்டாம், மக்களே ஆட்சி செய்யட்டும், இனிமே இந்த நாட்டுல வந்து மக்களாட்சி தான் இருக்கும் அப்படின்னு அப்பவே சொல்றாங்க. அதனால இது மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாரு, மது ஆண்கள் ஆண்கள் யாரும் மது குடிச்சா நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு, இந்த நாடே வந்து வீணா போயிடும் அப்படின்றத அவர் அழுத்தமா சொல்றாரு. அதே மாதிரி சங்ககால தமிழ் சமூகத்துல வீர மகளிர் அவங்க அவங்களுடைய பங்கு பங்களிப்பு நாட்டுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமா இருந்திருக்குன்றத சொல்றாரு.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்க.
எதிரியை வீழ்த்துறதுக்கு வந்து ஆயுதம் மட்டும் பத்தாது, அறிவும் முக்கியம். அந்த அளவுக்கு அவங்க புத்திசாலித்தனமா இருக்கணும். அதே மாதிரி பெண்களுடைய கடமைகளை அந்த காவியத்துல வரையறுக்கிறாரு. அதே மாதிரி ஆண்கள் துணையின்றி பெண்கள் வந்து ஒரு நாட்டை வந்து வழி நடத்தி செல்ல முடியுங்கிறதையும் சொல்றாரு.
அப்ப பொது உடைமை க அது மக்களாட்சி அதையும் முன்னிறுத்தி சொல்றாரு. இந்த ஒரு காவியத்திலே எல்லாத்தையும் ஒரு சமூக பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாரு.
ம்.
ஆஹ் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு பத்தி அவங்க சரஸ்வதி மேடம் கூட சொன்னாங்க, தாலாட்டை பத்தி. குழந்தைங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அழகா வந்து வர்ணிச்சு சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பர், செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்தினி கண்ணுறங்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ பலே பலே பலே.
அதாவது பிறந்த குழந்தைக்கு
கை தட்டலாம் இதுக்கெல்லாம். சிறப்பான பாடல்.
ஆ குழந்தைக்கு கூட தொட்டிலுக்குள்ளும் பகுத்தறிவை புகுத்தியவர் பாவேந்தர்.
பலே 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 பலே. உண்மை.
அதே மாதிரி சாதி ஒழியத்துக்கும் பல கவிதைகள் சொல்லியிருக்காரு. ஆஹ் தொழிலாளர்களை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் வறுமை பிடியில் சிக்கி சீரழிந்து கொண்டிருந்தது தமிழ் சமுதாயம். அவர் காலத்துல ரொம்ப வறுமை அதிகமாக இருந்தது, ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருந்தது, ஏழை பணக்காரர் அந்த வித்தியாசம் நிறைய இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆஹ் அதாவது வ வறியோர் எல்லாம் வந்து எலியாகவும் முயலாகவும் கிடந்தார்கள். அஞ்சி கிடந்த அவர்களை புலிவேடம் போட்டு மேலும் அச்சுறுத்தினர் முதலாளிமார்கள் சொல்றாரு.
ம்.
கூழுக்கு பற்பலர் வாடவும் சிற்சிலர் கொள்ளையடிப்பதும் நீதியோ, புவி வாழ்வதுதான் எந்த தேதியோ அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்.
அதே மாதிரி வறுமைக்கான காரணம் என்னன்றதையும் அலசி ஆராயிறாரு. ஆஹ் வள்ளுவர் சொல் சொன்னது என்னன்னா, நெருப்புல கூட கண்ணை மூடி தூங்க முடியும், ஆனா வறுமை வசப்பட்டவன் தூங்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர்.
உண்மை.
வாழும் தேரைக்கு கூட உணவு கிடைக்குது, அருகம்புல்லுக்கு கூட இயற்கை ஒரு ஆடையை சுற்றி இருக்கு, ஆனா ஏழைகளுடைய நிலை என்ன? கந்தை அணிந்தோம், இரு கையை விரித்தங்கள் மெய்யினை போர்த்தோம், மொந்தையர் கூழை பலர் மொய்த்து குடித்து பசித்து கிடந்தோம் அப்படின்னு தொழிலாளர் விண்ணப்பம் அப்படிங்கிற ஒரு கவிதையில அவர் அதை சொல்லியிருக்காரு.
ம். ஆ ஆ ஆ பலே பலே பலே. ம்
அது அந்த அளவுக்கு அவர் அதை பாதிச்சிருக்கு, தொழிலாளர்கள் கஷ்டப்படுறது. ஆனா இதுதான் தலைவிதி அப்படின்றத அவரால் ஏத்துக்க முடியாது. தலைவிதியெல்லாம் அவருக்கு பிடிக்காது.
ம்
ஆஹ் அவருடைய தொழில் அவருடைய தொழிலாளர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகம் வந்து தொழிலாளர்களால் உருவானது. அது காட்டை நாடாக்கினோமே, கழனி திருத்து கழனி திருத்தி உழவு செய்தோமே, நாடுகளை படைத்தோமே, அங்கு நான்கு திசைகளிலும் வீதிகள் வகுத்தோமே, வீடுகள் கட்டினோமே, மலையை பிளந்தோமே, கடலை தூர்த்தோமே, கப்பல் செலுத்தினோமே, தொழிலாளராகிய நாங்கள் படைத்ததல்லவா இந்த உலகம் அப்படின்னு கேட்குறாங்களாம் புரட்சி கவிஞர் படைத்த தொழிலாளர்கள்.
ம்.
அதனால தொழிலாளர்களை வந்து அவர் வந்து ஒரு போர் வீரர்களாக தான் அவர் வந்து பார்த்துருக்காரு. இப்போ ராமலிங்க அடிகளாராக இருக்கட்டும், பல பேர் வந்து இந்த மாதிரி உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு பேசியிருக்காங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சமமாக இருக்கணும் பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ பேர் சொல்லியிருந்தாலும் பாவேந்தர் அவர்களே பணக்காரர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் குரலில் பொது உடைமையை ஒத்துக்கொள்ளுமாறு பாடியவர்.
அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் பாவேந்தர் வந்து ஒரு சிறந்த சமூக ஆய்வாளர், சமூக ஆராய்ச்சியாளர். ஏன்னா ஒரு பிரச்சனைனா அதை பற்றி மட்டும் ஒரு பாடலோ கவிதையோ காப்பியமோ எழுதி முடிக்கல, அதுக்கான தீர்வு என்ன, அதுக்கான காரணம் என்ன, இப்படி எல்லாத்தையுமே வந்து அவர் அலசி ஆராய்ச்சி பண்ணி தான் அவர் வந்து எழுதியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். அவருடைய கவிதைகள் அழகும் அமைப்பும் தமிழ் உணர்வோடு ஒரு புறம் இருந்தாலும் அவர் மூட நம்பிக்கைகளுக்கு வந்து அதை அகற்றுறதுல ரொம்ப முக முனைப்பாக இருந்தார். அதே மாதிரி அவருடைய ஒவ்வொரு கவிதைகளும் இந்த நாட்டின் அடிமைத்தனத்தை தகர்க்கும் வெடிகுண்டாக இருந்தன.
ம்
எதிரணியில வந்து தமிழ் உணர்வு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவ இந்த சமூகத்தில் அவர் தொடாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது கல்வி, சாதி பாகுபாடு, வறுமை, அறிவியல், அறவியல், அரசியல், பகுத்தறிவு, சுயமரியாதை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவருக்கு அடிப்படையில் சமூக சீர்திருத்த எண்ணம் இருந்ததனால் மட்டுமே அவர் இந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு நல்லது செய்ய முடிஞ்சது. எனவே தமிழரின் தன்மான வாழ்விற்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் சமூக சீர்திருத்தமே என்று கூறி நான் நிறைவு செய்கிறேன்.
சிறப்பு
பாவேந்தர் தன் வாழ்நாள் முழுக்க நேர்மையும் துணிவையும் கடைபிடித்தவர்.
சிறப்பு சிறப்பு.
அதை போலவே நம் நடுவர் அவர்களும் நேர்மையோடும் துணிவோடும்
வச்சாம பாருங்க, என்னடா இது.
நல்ல ஒரு தீர்ப்பை வழங்குவார் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
பெண் கல்வி, அதே போன்று அவர் எழுதிய வீரத்தாய் என்கின்ற அந்த புதினத்திலிருந்து மது ஒரு குடும்பத்தை எப்படி சீரழிக்கிறது என்பதை எல்லாம் சொல்லி தன்னுடைய வாதத்திற்கான கருத்தை மிக அழுத்தம் திருத்தமாக வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அணியினுடைய தலைவர்கள் இருவரும் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கருத்துக்களை இரு நிமிடங்களில் தொகுத்து தந்த பிறகு பிறகு என்னுடைய உரையை சுருக்கமாக முடிக்க இருக்கிறேன். முதலாவதாக சமூக சீர்திருத்தமே என்ற அணியினுடைய தலைவராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கின்ற பாவலர் குணவேந்தன் அவர்களை சுருக்கமாக தன் அணியினுடைய கருத்துக்களை தர அன்போடு அழைக்கிறேன். சரியாக இரண்டு நிமிடத்தில்.
அவர்களே,
ம் சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா நடுவர்களே.
பார்வையாளர்களே,
ரெண்டே நிமிடங்க.
ரெண்டே நிமிடம்.
ஆமாம், உங்களுக்கு மட்டும் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா.
நீங்கள் அனைவரும் இன்று இந்த வாதங்களை கேட்டிருப்பீர்கள். பாவேந்தர் கையில் எடுத்த ஆயுதம் அறிவாயுதம், தமிழ் உணர்வா அல்லது சமூக சீர்திருத்தமா என்றால் தமிழ் உணர்வு என்று என் எதிர் அணியினர் பேசினார்கள். அதற்கு ஒரே ஒரு கேள்வியை நான் நடுவரிடம் கேட்க ஆசைப்படுகிறேன்.
சார் கேள்விலாம் அவங்ககிட்ட கேளுங்க சார், என்கிட்ட கேட்காதீங்க சார்.
இப்பொழுது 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 தமிழ்நாட்டில் பற்றி எரிந்து கொண்டு இருக்கும் மும்மொழி திட்டமா இருமொழி திட்டமா?
ம்
இந்த பிரச்சனையில் எத்தனை தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லது தமிழர்கள் போர்க்கொடி தூக்கினார்கள் என்று நான் உங்களை கேட்க ஆசைப்படுகிறேன். வெறும் அரசியல் கட்சி, திராவிடர் கட்சி மட்டும் அந்த எதிர்ப்பை எதிர்கொண்டு இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும், அதனால் தான் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம் என்று பாடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் தாங்கள் பட்டம் சூட்டிக்கொண்டு நாங்கள் தமிழ் எழுத்தாளர்கள் அது இது என்று பேசிக்கொண்டிருக்கும் ஒரு தமிழனையும் ஒரு தமிழ் உணர்வாளரையும் நாம் இன்று வரை எந்த மேடையிலும் எந்த தெருவிலும் போர்க்கொடி தூக்கியதாக நான் பார்த்ததில்லை.
ம்
அதேபோல் சமூக நீதி என்று வரும் பொழுது இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்ட மெரினா பீச்சில் மெரினா பீச்சில் போராடிய ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு சேர சேர்ந்தவர்கள் பா பாதி பேர் அந்த உணர்வினால் வந்தார்கள்.
இன்னும் ஒரு நிமிடம் இருக்குங்கய்யா.
எந்த உணர்வு என்றால் அதில் சமூக சீர்திருத்தம் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் நல்லது எது கெட்டது எது என்று பகுத்தாய்ந்து வந்ததால் அது வந்தது. அவர்கள் வந்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். அதே போல் தமிழுணர்வோடு தமிழை மட்டும் படித்திருந்தால் இன்று மயில்சாமி அவர்கள் சேட்டலைட் விட்டு இருக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு தமிழ்நாட்டின் மூலையில் தமிழ் ஆசிரியராக இருந்திருப்பார்கள். தமிழர்கள் நாசா வரை போய் அங்கு கொடி கொடி நாட்டி இருக்க மாட்டார்கள் கொடி நாட்டி இருக்க மாட்டார்கள்
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. சிறப்புங்கய்யா சிறப்புங்கய்யா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கய்யா. முடிஞ்சிருச்சுங்க டைமு.
என்று என்று நடுவருக்கு கூறிக்கொண்டு தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் சமூக சீர்திருத்தமே, சமூக சீர்திருத்தமே என்று நல்லதொரு தீர்ப்பினை வழங்குமாறு இந்த அனைவரின் சார்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன்.
அருமை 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 அருமை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
அமைக்குன்னு ஒரு பயம் இருந்தது. மகிழ்ச்சி. இப்போ நம்ம எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீங்க கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் யோசனை வந்திருக்கும். ஜல்லிக்கட்டு என்றது என்னதுங்க? அது தமிழனின் அடையாளம். அது அவ்வளோ பேர் உலகம் இருக்கிறவங்க எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீங்க முகநூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அதிருது இல்லைன்னு இருந்தது. ஏன்னு சொன்னா அந்த தமிழ் வந்து எங்கேயோ அயல்நாட்டில் எங்கேயோ கடல் கடந்து இருந்தாலும் அந்த உணர்வு, அந்த தன்மானம், அது எப்படி எனக்கு வழி வழியா வந்து கொண்டிருக்கிற என்னுடைய அந்த மரபை நீங்கள் எப்படி மீறலாம் அப்படின்ற ஒரு உணர்வு தான் அது. அந்த தன்மான உணர்வின் எதிரொலி தான் ஜல்லிக்கட்டு. அது அப் அப்படி சொல்லலாம். இன்னொன்று சொன்னார், அதையும் விட்டுலாம். இப்போ இருக்கட்டும். நம்ம நடுவர் அவர்களுக்கு மட்டும் ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க நான் கேட்கறதுக்கு. இல்லை இல்லை, இப்போ பெண் கல்வி பெண் கல்வின்னு சொல்லி பாடினாங்க. இன்னைக்கு பெண் கல்வியை வந்து நம்ம இல்லாத நிலையில இருக்கோமா?
ம் ம் ம்
உழைப்பாளர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஆண்டார் அடிமைன்ற ஒரு வித்தியாசம் இருந்தது. இன்னைக்கு அந்த வித்தியாசம் இருக்கா? இன்னைக்கு உடனே லேபர் கோட் போடுவாங்க. இன்னைக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா பெண்ணடிமைத்தனம், பெண்ணடிமைத்தனம் நடுவர் மட்டும் இல்லை, எல்லா ஆண்களும் கூட சொல்லலாம்.
வக்கீல் கிட்ட மாட்டி விடுறீங்களாம்மா?
பெண்ணடிமைத்தனம் இன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறீர்களா?
இல்லை.
நிச்சயமா இல்லை. எல்லார் வீட்லயும் கேளுங்க, மீனாட்சி ஆட்சி தான் நடக்கும், தெரியுங்களா? படிக்கக்கூடாது என்பது கிடையவே கிடையாது. அந்த காலகட்டம்லாம் போயிடுச்சு. சமூக சீர்திருத்தம் சொன்னா நம்ம வந்து பாவேந்தரை மட்டுமே சொல்ல முடியாது. பெரியார் சொல்லாததா? பாவேந்தர் வந்து பாடல் எழுதுனாரு, செய்யுள் எழுதுறாரு. ஆனா பெரியார் வந்து பேசினார் இல்லைங்களா?
ம்
அதற்கான ஒரு இன்னொரு நமக்கு ஒரு வடிவம் கிடைச்சது நமக்கு. எப்படியோ சமூக சீர்திருத்தம்ன்றது என்ன, இதெல்லாம் இதை போல பெண் கல்வி இல்லை, இதுக்கு பெண்ணடிமைத்தனம், உழைப்பாளர்களுக்கு இல்லை, பொது உடைமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை, அபசகுணம்.
ம்
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா பூனை வருதான்னு பார்த்துட்டு தான் போவாங்க. ஐயோ வந்தால் உள்ளே ஓடிட்டு வருவாங்க, பூனைக்கு பயந்து இந்த புலி உள்ளே ஓடும்.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா?
ம்
நிச்சயமா கிடையாது. அதெல்லாம் கடந்துட்டோம். இதையெல்லாம் பாவேந்தர் அறிந்திருந்தார், இப்படியெல்லாம் நடக்க. ஏன்னா அடிப்படை தேவை படிப்பு. எங்க அங்க படிப்பு கிடைக்குதோ, எங்க பகுத்தறிவு இருக்குதோ அங்க இதை போன்ற இந்த சமூக சீர் சீர்திருத்தத்துக்கான அவசியமே வராது.
வராது.
அதை வந்து உணர்ந்திருந்தார் அவர். இன்னைக்கு ஒரு ஒரு உண்மையில வந்து மனசு கொதிக்குது நடுவர் அவர்களே.
ஆ
இன்னைக்கு வந்து நம்ம அவங்க மம்மி டாடி சொன்னாங்க இல்லைங்களா, நம்ம தமிழ்ல இல்லாத உறவு என்ன உறவுங்க இருக்கு?
ம் அதானே.
தாத்தா பரம்பரைன்னு சொன்னா அந்த பரம்பரைக்கு ஏழு என்னென்ன இருக்கோ எல்லாம் இருக்கு. தாத்தா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுகள், அத்தை, மாமா, அத்தான், சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, ஆஹ் யார் யாருக்கு என்னென்ன. இன்னும் கேட்டீங்கன்னா சங்க காலத்துலன்னா தலைவன்னா தலைவனுக்கு ஒரு பாங்கன், பாங்கி, எப்படியான முறைகள்லாம், எவ்வளவு நட்புகள், தோழி, எவ்வளவு உறவுகள்லாம்.
ம்
அந்த உறவுகள்லாம் நீங்க வேற எந்த மொழியிலாவது பாக்குறீங்களா?
ம் வாங்கம்மா.
சொல்றீங்களா? நீங்க இங்க மொழி அழிஞ்சு போச்சுன்னா அந்த மொழிக்கான அழிவு இல்லைங்க இது. இது வந்து ஒரு நம்முடைய இனத்திற்கான அழிவு.
ம்
அந்த மொழியை நம்ம காக்கணும். அதற்காக தான் வந்து பாவேந்தர் வந்து அந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்கார். இன்னைக்கு உலக தமிழ் நாள் நம்ம இதை கொண்டாடணும்னு இவங்க இந்த முன்னெடுத்திருக்காங்க. அந்த பார்வை பாவேந்தருடைய சமூக சீர்திருத்தம் தான் உயர்வு என்றால் அவங்க ஏன் அதை பத்தி எடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் நம்ம முத்துமணி அண்ணன் அவர்கள் எடுக்கல?
ம்
அந்த மொழி அந்த மொழி அழிஞ்சு போச்சுன்னா நமக்கான இடையா அந்த அடையாளம், அந்த அங்கீகாரமும் அங்க மறுக்கப்படுகிறது.
போதும். சிறப்பு சிறப்புங்கம்மா.
அப்படியான ஒரு நிலையில் அந்த நம்ம மொழிக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்த தீர்க்கதரிசி பாவேந்தர் அவர்கள் தீர்க்கதரிசி. இன்னைக்கு இந்த சமூக சீர்திருத்தம் சொன்னதெல்லாம் மறைஞ்சு போச்சு, இதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா இன்னைக்கு மொழி அழிந்து கொண்டு வருகிறது. நம்ம வெளியில போன நம்ம குழந்தைகிட்ட நம்ம பேசணும்னா எங்கப்பா போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, காலேஜுக்கு போனோம், அங்க போனோம், இங்க போனோம்.
வாங்கம்மா வாங்கம்மா. போதும்மா போதும்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு வார்த்தை பேசுனா எழுபத்தைந்து சதவீதம் ஆங்கில வார்த்தைகள் கலந்து தான் இருக்கிறது. அங்க வந்து நம்முடைய அடையாளங்கள், அங்க சாப்பாட்டுல இருந்து பீஸா, பர்கர் என்று உணவு முறைகளிலிருந்து எல்லா நிகழ்வுகளும் இந்த மொழியினால் அழிக்கப்படுகின்றன.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
அந்த மொழி வாழ்ந்தால்தான் தமிழர்கள் வாழ முடியும், தமிழினம் வாழ முடியும். அதுதான் நம்முடைய பாரதிதாசன் சொன்ன த தன்மான அறிவாயுதம். அதை அனைவரும் ஏந்துவோம், நம்முடைய அந்த தமிழ் இனத்தை நாம் நிலைநிறுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
நன்றி.
எனது அன்பின் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி மகிழ்கிறேன். இரண்டு அணிகளும் சிறப்பாக பேசி தமிழ் உணர்வே சமூக சீர்திருத்தமே என்ற கருத்துக்களை தந்திருக்கிறார்கள். இப்போ நான் தீர்ப்பு தந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போகணும்.